நேற்று பின்னேரம் தமிழ் தேசிய பேரைய பங்காளி அமைப்போடைய தலைவர்களும் சந்தித்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கு பிற்பாடு எங்களுடைய எடுத்த ஒரு சில முயற்சிகள் தொடர்பாக நாங்கள் சிறந்து ஆலோசித்தோம் அந்த வகையிலே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் தேர்தல் நடைபெறுவதற்கு முதல் தமிழரசு கட்சியோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் ஒரு புரிந்துரை ஏற்படுத்துகின்ற நோக்கோடு நாங்கள் ஒரு சில முயற்சிகளை மேற்கொண்டோம் அந்த முயற்சிகள் அடிப்படை தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக அமைந்தது ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழரசுக் கட்சி அந்த முயற்சியிலேருந்து ஒருதலபட்சமாக விலகிக்கொண்டார்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அப்படி உலகிக்கொள்ளா விட்டாலும் கூட தேர்தலை தாங்கள் தனியே சந்திக்கிறதுக்கு முடிவெடுத்து செயல்பட்டார்கள் தேர்தல் நடைபெற்று கொண்டிருந்த கால பகுதியிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பல தலைவைகள் தேர்தலுக்கு பிற்பாடு சைக்கிள் சின்னத்திலே போட்டி போடுகின்ற தமிழ் தேசிய பேரவையோடு ஆட்சி அமைக்கிறதாக கூறியிருந்தேன் அந்த பின்னணியிலே நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களோடு நாங்கள் பேசி கொள்கை அளவிலே ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாமல் இருந்தால் அதுக்கு பிற்பாடு நாங்கள் தமிழரசுக் கட்சியோடையும் பேசுவதற்கான ஒரு சூழலை அது உருவாக்கும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அவர்களோடு பேசுவதற்கு கேட்டிருந்தோம் அவர்கள் அந்த இடத்துல வந்து தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி ஒரு முடிவொன்று உங்களுக்கு அறிவிப்பார்கள் என்று சொல்லி இதுவரைக்கும் அவர்கள் உங்களிடம் எதுவும் சொல்லவில்லை அந்த ஒரு தான் நாங்கள் நேற்றிரவு சந்தித்தோம் தமிழ் தேசிய பேரவை இந்த தேர்தலிலே விசேஷமாக மூன்று சபைகளிலே கடிப்பெரும் கட்சியாக நாங்கள் வென்றிருக்கின்றோம் குறிப்பாக கருத்துத்துறை நகர சபை வல்வெட்டித்துறை நகரசபை அடுத்தது சாவச்சேரி நகரசபை இந்த மூன்று சபைகளிலேயும் வந்து நாங்கள் அதை கூடுதலான வாக்குகளை பெற்ற அமைப்பாக இருக்கின்றோம் அதே போன்று ஊர்காவத்துறை பிரதேச சபையிலே தமிழ் தேசிய கட்சியால் மட்டத்திலே தமிழ் தேசிய பேரவைக்கு கூடுதலான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைத்திருக்கின்றன அந்த வகையிலே நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் இந்த நாலு சபைகள் அதாவது கருத்துத்துறை நகரசபை சாவச்சேரி நகரசபை வெல்வட்டித்துறை நகரசபை மற்றும் ஊர்காவத்துறை பிரதேச சபை இந்த நாலு சபையிலேயும் நாங்கள் தவிசாளர் பதவிக்காக நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை களத்தில் இறக்குவோம் ஏனைய சபைகள் தொடர்பாக நாங்கள் மற்ற கட்சிகளோடு இதுவரைக்கும் எந்த விதமான புரிந்துணர்வும் ஏற்படாத இடத்திலே நாங்கள் அந்த சபைகளிலே கூடுதலான வாக்குளை பெற்ற கட்சிக்கு தமிழ் தேசிய கட்சிக்கு தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு வாக்கை பெற்ற கட்சிக்கு எங்களுடைய ஆதரவை தேவைப்படுகின்ற பொழுது வழங்குவதாகும் அப்படி இல்லாத இடத்துல நாங்கள் நிச்சயமாக வந்து போட்டி போட இல்லை அவர்களுக்கு எதிராக நாங்கள் போட்டி போட மாட்டோம் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் எங்களுக்கும் இடையிலே கொள்கை ரீதியான ஒரு அணக்கப்பாட விரமாக இருந்தால் உறுதலைபட்சமாக பேச்சுவார்த்தையை முறிச்ச தமிழரசு கட்சிக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் இறுதியில் வந்து எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலில் கூட இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கூட தமிழ் தேசியத்துக்காக தான் வாக்களித்திருக்கிறார் சிங்கள பேரினவாத கொள்கையை நிராகரித்து அது தமிழ் தேசியத்துக்காகத்தான் ஆணை வழங்குவணும் அடிப்படையில் தான் வா வாக்களிக்கிறது சில வழியில் இந்த ஒரு தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற இந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் கூட ஒட்டுமொத்தமான அந்த தேர்தலுடைய முடிவும் ஆணையும் தெளிவாக தமிழ் தேசியத்துக்காகவே தமிழ் தேசியத்துக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆணைக்கு பிறகு அந்த தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் பிரமனே கதரைக்காகவும் சபையை பிடிப்பதற்காக மட்டும் செயல்படுவது எங்களை பொறுத்தவரையில் பொருத்தமில்லை என்று தான் நாங்கள் கருதுகின்றோம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றோம் நாங்கள் ஏன் தமிழரசுக் கட்சியோடு பேசவில்லை என்றால் தமிழரசுக் கட்சி பட்சமாக பேச்சுவார்த்தை தேவையே இல்லை என்ற அடிப்படையில் தான் விலகிக்கொண்டார்கள் ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை அப்படி விலகிக்கொள்ளவில்லை அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களிடம் சொல்லி வருகிறோம் நாங்கள் எங்களுக்கு இடையிலே வந்து ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை பேச்சுவார்த்தையோடு இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு இணக்கம் வருவதை விரும்பாத தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கையில்தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் பேச விரும்புகிறோம் அவர்கள் இதுவரைக்கும் பதில் சொல்லாவிட்டாலும் வந்து அவர்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக கொஞ்சம் ஆழமாக யோசித்து இது இனத்துடைய நன்மைக்காகத்தான் நாங்கள் இந்த கோரிக்கைகளை இந்த அணுகுமுறையை கழகப்படுத்தும் ஏன்னா என்னை பொறுத்தவரையில் வந்து தமிழ் நீங்கள் நேர்மையாக பயணிக்கத் தயாரெண்டா ஏன் நீங்கள் பேச ஒரு எடுக்கப்பாட்டுக்கு வர முடியாதுன்னு தான் எங்களை கண்டா நீங்கள் தமிழ் தேசியத்தை சும்மா தேர்தலுக்காக பாவித்து வாக்கை பெற்று ஒற்றையாட்சிக்கு இணங்க விரும்பினால் மட்டும்தான் உங்களுக்கு எங்களோட பேசுகிறதுக்கு ஒரு தேவையும் இருக்கப் போவதில்லை மாறாக வந்து நீங்கள் அந்த பேச்சுவார்த்தை ஊடாக ஒரு இணக்கப்பாடு வாரதை வந்து நீங்கள் இந்தளவு தூரத்துக்கு தடுக்கலாம் அந்தளவு தூரத்துக்கு நீங்கள் தவிர்க்க பார்க்க ஆகவே தமிழ் தேசிய சிந்தனைக்கு நேர்மையாக நீங்கள் பயணிக்க தயாரென்றால் எங்களை பொறுத்தவரையில் வந்து அப்படியே ஒரு இணக்கப்பாடு வாரத்துக்கு எந்த ஒரு தடையும் இருக்க முடியாது ஆகவே இந்த கருத்துக்களையும் நாங்கள் சுட்டி காட்டி நாங்கள் இந்த முடிவுகளை இப்போதைக்கு எந்த விதமான புரிந்துரும் இல்லாத இடத்துல நாங்கள் இப்படி ஒரு அணுகுமுறையை தான் தற்போதைக்கு வந்து நாங்கள் தீர்மானிக்கிறோம் தீர்மானிச்சு மாநகர சபையில் வேட்பாளர்கள் ஒரு வேட்பாளரையும் வந்து நடத்தப்போவதில்லை மாநகர சபையிலேயோ நான் குறிப்பிட்ட அந்த நாலு சபைகளை தவிர்ந்த வேறு எந்த ஒரு சபையிலையும் வந்து இப்போதைக்கு ஒரு புரிந்துரவு இல்லாத பட்சத்தில் நாங்கள் வேட்பாளர்களை இறக்கப் போவதில்லை நாங்கள் நாங்கள் தமிழ்த் தேசிய பேரவை கூடுதலான வாக்குகளை பெற்று ஆசிரியங்களை பெற்ற சபைகள மட்டும்தான் வேட்பாளரை வந்து நாங்கள் தேசிய ஒரு புரிந்துரவு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் ஒரு தமிழ் ஆணை மக்கள் கொடுத்திருக்கிற ஆணை வந்து தமிழ் தேசியத்துக்கு தமிழ் தேசியத்தை பேசி வாக்கை பெற்ற தரப்புகள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும் அதில் நாங்கள் தெளிவோம் அதான் நான் எந்த ஒரு இடத்திலும் வந்து எவரையும் வந்து தோக்கடிக்கிற நோக்கம் இல்லை அந்த வகையில் வந்து ஒரு புரிந்துணர்வு இல்லாத இடத்துல நாங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் கூடுதலான வாக்கை பெற்ற தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்ற சிறப்புக்கு எங்களுடைய ஆதரவை வழங்கும் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கூடுதலாக வாக்கை பெற்ற ஆசனங்களை பெற்ற சபைகளில் நாங்கள் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்தோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களை நேற்றைய தினம் சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார் இந்த நிலையில் வந்து அதிகமான ஆசனங்களை பெற்ற தமிழரசு கட்சிக்கு நாங்கள் தங்கள் ஆதரவை அந்த சபைகளில் கொடுப்போம் என்று சொல்லியும் அதே நேரம் மேனிய சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகமாக பெற்றிருந்தால் அதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்று முடிவுக்கு வந்திருக்கிறதாக சொல்லியிருந்தார் இதை நீங்கள் அப்படி இதுக்கு பேச தேவையில்லை நாங்கள் பேசாமலே அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கோம் இதுக்கு பேச்சுவார்த்தை தேவையில்லை இதுக்கு மக்கள் வந்து தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்க இல்லை என்றதான் நம்மளுக்கு அதாவது நாங்கள் பேச வேணும் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு என்ற அடிப்படையில் தான் மக்கள் அந்த விருப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் ஆனால் அதை செய்யாமல் வறுமனே இந்த தேர்தலுக்கு பிறகு முந்தளவுக்கு ஒரு மாத்தான ஒரு ஆணை சிங்கள பௌத்த பேரணிவாதத்தை நிராகரித்து ஆறு மாதத்துக்குள்ளே நிராகரித்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்தி ஒரு ஆணையை வழங்கினதன் பிறகும் நாங்கள் அந்த அடிப்படையிலே பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாது வருமனே ஆசனங்களை பிடிக்கிறதுக்காக மட்டும் நாங்கள் செயல்படுறவங்க இருந்தால் நாங்கள் தேவைங்கள் எதிரோடையும் கலைக்காமல் ஒரு பொருளோகம் இல்லாமல் தான் நாங்கள் சொன்னாங்க யாருக்கு கூட கூட இருக்கோம் வந்து அந்த இடங்களுக்கு வந்து நாங்கள் அவர்களை ஆட்சி அமைக்கிறது கூடுவோம் அதுக்கு நீங்கள் பேச அது நீங்கள் அதை விளங்கி கொண்டு செய்ய அப்படின்ற ஒரு விஷயம் பேசுகிறது என்னத்துக்காக என்றால் அதை தாண்டியும் வந்து ஒரு ஒரு ஆக்கபூர்வமான ஒரு வணக்கப்பாடு வருவது ஏன்னென்றால் எங்களைப் பொறுத்தவரை வந்தால் அதுக்காகத்தான் மக்கள் ஆணையை கொடுத்தார் அது நடக்காமல் இருக்கிறத தான் கவலை நகர விழாக்களால் முன்னெடுத்தப்படும் அது காலப்போக்கில் வந்து நாங்கள் எங்களுக்கு இந்த இந்த தேர்தல் பிற்பாடு வந்து இந்த முழுமையாலே ஒரு சில ஒரு சில என்ன சொல்வாங்க பின்னடை பின்னடைவு பின்னடைவுண்டால் நாங்கள் எதிர்பாராத ஒரு சில பின்னடை உதாரணத்துக்கு வந்து திரு சிவாஜிலிங்கத்தை லிங்கத்தை எடுத்துக்கொண்டால் அவர் தான் எங்களை முதன்மை வேட்பாள் ஆனால் எங்களுக்கு பட்டியலில் வந்து ஒரு ஆசனம் கிடைக்கலை அல்வெடுத்துறேன் அப்படிப்பட்ட ஒரு ஒரு சில விஷயங்கள் இருந்து நாங்கள் தீர்த்து கொள்வதற்கு அதையும் தீர்த்துற தீர்க்கிற வகையில் ஒரு ஒரு திட்டமுண்ட வகுத்து நாங்கள் அந்த எங்களுக்கு வர வேண்டியது மக்கள் கொடுத்துருக்க அந்த ஆணையம் பிரகாரம் வந்து எங்களுக்கு வர வேண்டிய இடத்தில் நாங்கள் அந்த சபையிலே வந்து கொடுத்துருவோம்